வணக்கம். இன்னைக்கு வீடியோல 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துன்பம், அல்லது ஏதாவது ஒண்ணு என்னுடைய நீண்ட கால ஆசை நடக்கல அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆனா நம்மளோட வேதனையும் நம்மளோட தான தர்மத்தையும் நம்மளோட உதவிகளையும் நம்மளோட தூய மனதையும் பாராட்டி கடவுள் அவ்வப்போது சில அரிய கிரக சேர்க்கையை தருவார். அந்த கிரக சேர்க்கையில நாம் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் பரிகாரமும் நமக்கான தடையை நீக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை நவ கிரகங்களில் தலை சிறந்த 2 சுப கிரகங்களால் நிகழ்த்தப்படக்கூடிய இந்த அற்புதமான கிரக சேர்க்கை, இந்த யோகம் உங்கள் வாழ்க்கையில் முதலாவது சிக்கல்னு நீங்க நினைக்கிற அந்த சிக்கலை சரி செய்யும். இந்த ஒரு சிக்கல் சரியாயிட்டா போதுங்க, வாழ்க்கையில எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மீதி எல்லாம் நான் எப்படியோ பார்த்துட்டு நான் வாழ்க்கையை ஓட்டிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை அந்த ஒரு அரிய விஷயத்தை உங்களுக்கு நிகழ்த்தி தரப்போகுது. எந்த ராசிக்கு இந்த யோக பலன், இது என்னைக்கு நடக்குது, என்ன கிரகம் செய்து, எந்த விஷயத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு தடையை நீக்க போகுதுங்கிறதா இந்த வீடியோ. இந்த சேனலை முதல்ல பாக்குறோம் அல்லது இதுக்கு முன்னாடி பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணமான்னு தெரியலனா இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப் பட்டன்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய நபர்களுக்கு யூடியூப் தானா போய் ரெக்கமெண்ட் பண்ணும். நீங்க எதுவுமே செய்யலினாலும் அவங்க அதை பார்த்து பலன் பெற முடியும். இல்ல நீங்க நேரடியா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்குலாம் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ண நினைக்கிறேங்க, ட்விட்டர் வழியா, இன்ஸ்டாகிராம் வழியா, இல்ல வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, அல்லது ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சா ஒரு 4 பேருக்கு பயனுள்ளதா இருக்குமே அப்படின்னு நீங்க விரும்புனீங்கனாலும் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். கன்னி ராசிக்கு தான் 12 ஆண்டுக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் ஆசை நிறைவேறும் இடத்துல நிகழுது. 11ஆம் இடம் என்பது ஆசை நிறைவேறும் இடம்னு சொல்லிட்டாலே உங்களோட அனைத்து விதமான ஆசைகளும் நீங்க எந்த வயதில் இருந்தாலும் நிறைவேறும் ஒரு உன்னதம் நடக்கும். இன்னொன்னு, உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் தன் வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்று இருக்க போறார். இன்னொன்னு, அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகாதிபதி, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியவர். எப்பவுமே கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் என் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கல, எனக்கு கிடைக்கல, எனக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் பிறக்காதா, என் கடன்லாம் தீராதா, எனக்கு ஒரு நல்ல வேலையோ தொழிலோ வியாபாரமோ அமையாதா, நல்ல ஒரு குடும்பம் அமையாதா, குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்க மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா மகாலட்சுமி தான் சுக்கிரனின் அதிபதி.
அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் 16 செல்வத்தையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி உங்களுக்கு தனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் வாக்குஸ்தானத்திற்கும் அதிபதி, உங்கள் யோகஸ்தானத்திற்கும் அதிபதி. அப்ப கன்னி ராசிக்கு எந்த விதமான வெற்றிக்கும் எந்த விதமான அதிர்ஷ்டத்திற்கும் எந்த விதமான யோக பலன்கள் ஆக்டிவேட் ஆவதற்கும் தாய் மகாலட்சுமி வழிபாடு கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஒரு நாளை தொடங்கும் போது கூட கன்னி ராசிக்காரங்க காலையில எழுந்திருச்சு ஜெய் மகாலட்சுமின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு நீங்க அந்த நாளை தொடங்கி பாருங்க. அந்த நாள் உன்னதமாக இருக்கும். அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக அந்த நாள் போகும். அடுத்த நாள் காலையில எழுந்திருச்ச உடனே என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, யாருக்கு என்ன பதில் சொல்ல போறோமோ அப்படின்னு வேதனையோடு தூங்குறவங்க கூட காலையில எழுந்திருச்சு சலனமே இல்லாம அமைதியா கை கூப்பி ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லிட்டு நாளை தொடங்குங்க, வெற்றிகரமாக இருக்கும். கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன உடனடியா வேணும்னு நினைக்கிறீங்க, வேலையா, தொழிலா, வியாபாரமா, கடன் தீரணுமா, பண வரவா அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல போய் கீழே பதிவிடுங்க. ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. அவங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் உங்களோட கோரிக்கையும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல கருவறையில உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த வீடியோ இந்த சேனல்ல ஒளிபரப்பும் செய்யப்படும். அப்ப உங்களோட கோரிக்கையை நீங்க மகாலட்சுமி நாளை எங்க ஊர்ல இல்ல, அக்கம் பக்கத்துல இல்லைன்னு கவலையே பட வேண்டாம். உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் கோரிக்கை கட்டாயமாக ஜெய் மகாலட்சுமின்னு கமெண்ட்ல பதிவிட்டுட்டு இதை போடுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்படும். லட்சுமியின் அனுகிரகம் இந்த வினாடியே உங்களுக்கு கிடைக்க தொடங்கும் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்ப இப்பவே கமெண்ட் கீழே போய் நீங்க இந்த விஷயத்தை பதிவிட்டு விட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமையில பௌர்ணமி திதி கூடி வரக்கூடிய அந்த நாள்ல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 2ஆம் இடத்தில் துலாம் ராசியில் இருக்க போறார். அவர் உங்க யோகாதிபதி. 11ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று 200% வலிமையோடு தன் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு 11ஆம் இடம் லாபம், ஆசை நிறைவேறும். அப்ப கண்டிப்பாக கலத்திரக்காரகனான சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் இருக்கும் குருவும் என்னென்ன விஷயங்களை தராங்களோ இல்லையோ, முதல்ல உங்களுக்கான திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், கணவன் மனைவியில் இருந்த கருத்து வேறுபாடு, கீரியும் பாம்புமா எலியும் பூனையுமா இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்க, அந்யோன்யம் அதிகரிக்க, பிரிந்து வாழ்பவர்கள் ஒன்றிணைய, விவாகரத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர, இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைய இந்த நாள் பயன் தரும். ஏன்னா புதன்கிழமை கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த நாள் இது புதன்கிழமை. ஏன்னா உங்க ராசிநாதன் புதன் அன்னைக்கு வந்து வலிமையோடு இருப்பார். அவரின் ஆதிக்கம் பெற்ற நாள். அப்ப அந்த நாளில் நீங்கள் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் பரிகாரமும் வேலை செய்யும்.
கலத்திரக்காரகன்னா சுக்கிரன். யாருக்கு? 12 ராசிக்குமே. உங்களுக்கு யோகாதிபதியும் தனஸ்தானத்திற்கும் உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் சுக்கிரனே. அப்ப சுக்கிரன் கண்டிப்பாக ஆட்சியோடும் குருதான் மங்கள விஷயங்களை தரக்கூடியவர். யாருக்குமே மங்கள விஷயம் அவங்களுக்கு நடக்கணும், அவங்க குடும்பத்துல நடக்கணும்னா குருவின் பார்வை அவசியம். அதனாலதான் திருமணத்துக்கு வரன் பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன செய்யறோம்? ஒரு ஜாதகத்துக்கு குரு பார்வை வந்துருச்சா, குரு பலன் கிடைச்சிருச்சா, வியாழ நோக்கு ஏற்பட்டுருச்சான்னு பாக்குறோம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம். ஏன்? குரு தான் தங்கத்தை குறிக்கக்கூடியவர், குரு தான் பணத்தை குறிக்கக்கூடியவர், குரு தான் மஞ்சள் நிறத்தை குறிக்கக்கூடியவர், திருமாங்கல்ய கயிறையும் திருமாங்கல்யம் செய்யக்கூடிய தங்கத்தையும் குறிக்கக்கூடியவர் குரு. அப்படிப்பட்ட குரு 200% வலிமையோடு உங்கள் ஆசை நிறைவேறும் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். அப்ப உங்களுக்கான திருமண தடை உறுதியாக நீங்கும். உங்களுக்கு குடும்ப தலைவன் அல்லது குடும்ப தலைவிங்கிற அந்தஸ்து கிடைப்பதற்கு திருமணம் நடைபெறணும். அந்த திருமணம் நடைபெறும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வீர்கள். கலத்தரக்காரகன் யாரு? சுக்கிரன். 12 ராசிக்கும் உங்களுக்கும். அப்ப அவர் ஆட்சி பலம் பெற்று உங்களோட குடும்பஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப குடும்பம் அமையறதுல, குடும்பம் பிரிஞ்சிருக்கிறத சரி செய்யறதுல இந்த கிரக அமைப்பு வேலை செய்யும். லக்ஷ்மிக்கு உகந்த நாள் என்னைக்கு? பௌர்ணமி. உங்களுக்கு உகந்த நாள் என்னைக்கு? புதன்கிழமை. அப்ப நவம்பர் 5ஆம் தேதி புதனும் இருக்கு, அன்னைக்கு பௌர்ணமி திதியும் இருக்கு. அன்னைக்கு குரு உச்சமாக 200% சக்தியோடு தன் நட்சத்திரத்துல இருக்கார். சுக்கிரன் தன் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு யோகாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, உங்களுக்கு கலத்திர காரகனும் அவர்தான். அப்ப அப்படிப்பட்ட இந்த சர்வ மங்கள யோகம் உள்ள நாள்ல, இந்த யோகமே சர்வ மங்கள யோகம். இந்த நாளுக்கு பெயர் சர்வ மங்கள யோக நாள். சர்வ மங்கள யோக நாள்ங்கிறது நவம்பர் 5 புதன்கிழமை பௌர்ணமி. அந்த நாள்ல அப்ப திருமண தடைக்கு என்ன செய்யணும்? என் ஜாதகத்துல நிறைய கிரக அமைப்பை சொன்னாங்க, அதனாலதான் எனக்கு வரனே அமையல. ராசியில அல்லது லக்னத்துல ராகு அல்லது கேது இருக்கு, 7ஆம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்காங்க, சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கு, அல்லது சூரியனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்துல, குருவோட ராகு அல்லது கேது இருக்கு, சனியோடு ராகு அல்லது கேது இருக்கு, சுக்கிரனோட ராகு அல்லது கேது இருக்கு. இதெல்லாம் தான் தாரதோஷம், சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம், நாகதோஷம், புனர்ப்பு தோஷம், விஷகன்னிகா தோஷம், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய தோஷங்கள். இந்த தோஷங்கள் தான் திருமண தடைக்கும் காரணம், திருமண வாழ்க்கையில சிக்கல் ஏற்படுவதற்கும் காரணம். இந்த தோஷம் நீங்குவதற்கு நான் நிறைய பரிகாரம் செஞ்சுட்டேன், நிறைய கோவிலுக்கெல்லாம் போயிட்டேன். இப்ப நீங்க சொல்ற பரிகாரத்தை எப்படி நான் செய்யறது? நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். பொதுவாக முன்னோர்கள் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. காரண காரியம் இல்லாம முன்னோர்கள் நமக்கு எதையுமே சொல்லல. நம்ம தான் அதை அலட்சியப்படுத்துறோம் அல்லது அந்த நேரத்துல யோசிக்காம விட்டுறோம். அதை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளும் கோளும் சிறப்பாக இருக்கும் நாளில் நீங்கள் செய்யும் எல்லா விஷயமும் வெற்றி அடையும். அதனாலதான் நாள் நட்சத்திரம் பார்த்து செய்யுங்க, நாளும் கோளும் பார்த்து செய்யுங்க அப்படின்லாம் முன்னோர்கள் சொல்றது உண்டு. ஒரு வீடு கட்டுறோம், வாஸ்து நாள் பார்க்கிறோம், திருமணத்துக்கு முகூர்த்த நாள் குறிக்கிறோம், வீட்டுக்கு குடி போயிடுறோம், அப்ப கிரக பிரவேசத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறோம், ஒரு காதணி விழா நடத்துறோம். எல்லாத்துக்குமே நாள் பார்த்து ஒன்ன செய்யறது அதற்கு தான். அப்ப அப்படிப்பட்ட நாள் சிறப்புன்னா உங்களுக்கு ஆதிக்கம் பெற்ற புதன் லக்ஷ்மிக்கு பிடித்த பௌர்ணமி. எந்த விஷயத்தில் வெற்றி வேணும்னாலும் பௌர்ணமியில பிரார்த்தனை செய்யணும். அப்ப அப்படிப்பட்ட பௌர்ணமியும் இருக்கு. கோள்கள் சிறப்பா இருக்கணும். இந்த கோள்களின் சஞ்சாரத்துல குருவும் சுக்கிரனும் தான் திருமணத்துக்கான முக்கிய கிரகம், சுப நிகழ்ச்சிக்கான கிரகம். அது ரெண்டுமே உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருக்கு. 300% பவரோட இருக்கு. அப்ப 300% வலிமையோட இருக்க அந்த நாளில் நீங்கள் செய்யும் பரிகாரம் வேலை செய்யும். நான் ஏற்கனவே திருமணஞ்சேரி போனேன், காளகஸ்தி, கொடுமுடி, பவானி, திருப்பைஞ்சீலி, திருப்பாம்புரம், எங்கேயோ போனேன், ராமேஸ்வரம் போனேன். வாழை மரத்துக்கு, ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், நாக விக்கிரகம் பிரதிஷ்டை செஞ்சோம். ஆனா நடக்கல. இப்ப மட்டும் நான் இது ஏன் செய்யணும்? இந்த நாளும் கோளும் சிறப்பாக வரும் இந்த அமைப்பு 12 ஆண்டுக்கு பிறகே வரும். அதை சரியாக பயன்படுத்தி நாம நம்மளுடைய தடைகளை, தோஷங்களை, நடக்காத விஷயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளணும். நம்ம அலட்சியப்படுத்துறதுனால நஷ்டம் நமக்கு தானே தவிர வேற யாருக்குமே இல்லை. என்னோட கடமை இந்த அரிய கிரக சேர்க்கையை, அற்புதமான நாளை பத்தி நான் தேர்ந்தெடுத்து வீடியோவாக பதிவு செஞ்சு போட்டேன். ஒரு நாளைக்கு யூடியூப்ல லட்சம் வீடியோ வரும்போது கடவுள் ஏன் இந்த வீடியோவை உங்க பார்வையில படுற மாதிரி காமிக்கிறார்? அப்ப கண்டிப்பாக உங்களோட திருமண தடையும் திருமண வாழ்க்கையில இந்த சிக்கலையும் சரி செய்ய கடவுள் முடிவு பண்ணிட்டார். அதனால அவர் வாய்ப்பை கொடுத்துட்டார். இந்த பிரபஞ்சத்துல காரண காரியம் இல்லாம கடவுள் எதையுமே நிகழ்த்துறதில்லை. அப்ப இதை காண்பித்துட்டாலே உங்களுக்கான திருமண தடையும் திருமண வாழ்க்கையில் அந்த சிக்கலை சரி செய்ய அவர் முடிவு செஞ்சிட்டார், வழியை காமிச்சிட்டார். இனி நீங்க என்ன செய்யணும்னு பார்க்கணும். இந்த நாள்ல நாம என்ன செய்யணும்? ஜோதிட சாஸ்திரத்திலேயோ சித்தர்களோ யோகிகளோ ரிஷிகளோ முன்னோர்களோ ஆன்றோர்கள் சான்றோர்கள் மத குருமார்கள் எல்லாம் திருமண தடைக்கும் திருமண வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலையும் சரி செய்ய பல பரிகாரங்களை நமக்கு சொன்னாங்க. ஆனா அவர்கள் கடைசியா ஒரு பரிகாரம், இதுதான் கடைசி, இதுக்கு மேல வேற எந்த பரிகாரமும் இல்லை, இது செஞ்சுட்டா எல்லாம் சரியாயிரும்னு சொன்னது எது? சுயம்வரகலா பார்வதி ஹோமம். ஏன் இதை சொன்னாங்க? இந்த ஹோமத்தை முதன் முதல்ல செஞ்சது கடவுள்ல தாய் பார்வதி தேவி தான். பரமேஸ்வரனான எம்பெருமான் ஈசனை திருமணம் செய்து கொள்ள அவங்க செஞ்சாங்க. அவங்க என்ன மந்திரத்தை சிவனை நோக்கி பிரயோகம் பண்ணாங்களோ அந்த மந்திரம் தான் இந்த ஹோமத்தின் மூல மந்திரமாக இன்னைக்கும் பின்பற்றப்படுது. இதுவரைக்கும் லட்சக்கணக்கான நபர்களின் திருமண தடையை நீக்கிய ஹோமம் இதுதான். எந்த பரிகாரம் செஞ்சு நடக்கலைன்னா கடைசியா சொல்றது இதுதான். அதே போல திருமண தடையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இரண்டாவது திருமணத்துக்கு தயாரா இருக்கிற எல்லாருக்குமே இந்த பரிகாரம் அவசியம். அதே போல் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவதற்கும் இந்த பரிகாரம் கட்டாயம். ஏன்னா இதுதான் கடைசி பரிகாரம். சாஸ்திரத்துல எல்லா வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு மேல இதை செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நடந்துடும். அதுக்கு மேல என்ன இருக்கு? வேற எந்த பரிகாரமும் இல்லை, தேவையில்லை, வேற எந்த பரிகாரமும் சாஸ்திரத்துல சொல்லல. அப்ப கட்டாயமாக இந்த பரிகாரம் 100% திருமண தடையையும் திருமண வாழ்க்கையின் சிக்கலையும் சரி செய்யும்.
நாள் சிறப்பா இருக்கு, கோள் சிறப்பா இருக்கு, கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமா இருக்கு, களத்திர காரகனுடைய ஆதரவும் நமக்கு இருக்கு. அப்ப இதை எங்க செய்யணும்? களத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன், அதிபதி கடவுள்ல மகாலட்சுமின்னு சொல்லிட்டோம். அப்ப மகாலட்சுமி ஆலயத்துல இந்த ஹோமம் செய்யணும், களத்திர காரகனின் ஆசி கிடைக்கும். இப்ப இந்த நவம்பர் 5 நாங்க எங்க போய் தேடி இந்த ஹோமம் செய்யணும்? ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல நடக்குது. ஆனா இந்த கிரகச்சேர்க்கை வர நாள்ல இது விசேஷம், அவ்வளவுதான். ஆனா ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே இந்த ஆலயத்துல இந்த ஹோமம் இடைவிடாம நடந்துட்டே தான் இருக்கு. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த ஹோமத்துல இந்த அரிய கிரக சேர்க்கையில கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் கலந்துக்கிறதுக்கு நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, தவற விட்டு விடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இப்பவே பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த ஆலயத்துல இந்த ஹோமத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரி அரிய கிரக சேர்க்கையில இந்த வீடியோவெல்லாம் பார்த்த பிறகு நிறைய நபர்கள் வர்றதுனால முன்பதிவு முன்னாடியே முடிஞ்சிடும். ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு தான் அங்க உட்கார வைக்க முடியுங்கிறதுனால ஒரு எண்ணிக்கை வந்து அவங்க வச்சிருக்காங்க. அவ்வளவு வந்துருச்சுன்னா முன்பதிவை நிறுத்திடுவாங்க, மீதி வரவங்கள அடுத்த மாசம்னு சொல்லிடுவாங்க. அப்ப நீங்க இந்த அற்புதமான நாளை கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. இந்த ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு இந்த ஆலயத்துல 3 விசேஷமான மரபுகளை ஃபாலோ பண்றாங்க. அதுவும் திருமணம் தடை வந்து நீங்கிறதுக்கு ஒரு அதிகமான வாய்ப்பு தருது. ஒண்ணு, லக்ஷ்மியிடம் சூடிய மாலையை திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அணிவிக்கப்பட்டு ஹோமத்துல உட்கார வைப்பாங்க. இன்னொன்னு, மங்கள அச்சதைன்னு சொல்லக்கூடிய மங்கள அரிசியால் ஆசீர்வாதம் வழங்கப்படும். லக்ஷ்மியே நமக்கு ஆசீர்வாதம் வழங்கும் பொழுது திருமண வாழ்க்கை விரைவாக அமையும், திருமண வாழ்க்கையின் சிக்கல் சரியாகுங்கிறது ஐதீகம். மூன்றாவது, யாருக்கு திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கலோ அவர்களோட ஜாதகத்தை ஹோமத்திலையும் அஷ்டலட்சுமி நவகிரகத்திடம் வைத்து பூஜை செய்து அந்த ஜாதகத்தை உங்ககிட்ட வழங்குவாங்க. இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா இருக்கிறதுனாலதான் இது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். வேற எங்கேயும் இந்த மாதிரி ஒரு விக்கிரக அமைப்பை நீங்க பார்க்க முடியாது. 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் போற்றப்படக்கூடிய அழைக்கப்படக்கூடிய ஒரு உன்னதமான பிரசித்தி பெற்ற ஆலயம். பல்வேறு நாடுகள்ல இருந்து பல்வேறு பக்தர்கள் தொடர்ந்து வரக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயம். Singapore, Malaysia, Thailand, Cambodia, Indonesia, Sri Lanka போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் வந்து இந்த பூஜையை செய்யறதும் இங்கே மகாலட்சுமியை அஷ்டலட்சுமி நவக்கிரக சமேதராக தரிசனம் செய்வது வழக்கம். அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்துல இந்த ஹோமத்துல கலந்து கொள்ள நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அனுமதி கிடைச்சிருச்சுனாலே நமக்கான தடை நீங்கிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தில் நவம்பர் 5ஆம் தேதி கலந்து கொள்ள இப்பொழுதே முன்பதிவு செய்துவிட்டு நேரில் வாருங்கள், நாம் கலந்து கொள்ளலாம். ஒருவேளை நேரில் வர முடியல, வெளிநாட்டுல இருக்கங்கிறவங்க மட்டும் உங்களோட ஜாதகத்தை அனுப்பி கலந்துக்கலாம். அதுக்கும் நீங்க எப்படி முன்பதிவு பண்ணணுங்கிறது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க கேட்கலாம். கேட்டு நீங்கள் விளக்கம் பெற்று பதிவு பண்ணணும். இந்த ஹோமத்தை தலைமையேற்று தொடங்கி வைப்பதற்கு அன்றைய தினம் ஆலயத்துக்கு நானும் நேரில் வருகை தருகிறேன். நம்ம எல்லோருமே ஆலயத்தில் அன்றைய தினம் சந்திக்கலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நிறைய கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் வழியாக வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரத்யேக கோரிக்கைகள் இருந்தா கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு பெயர், ராசி, நட்சத்திரம், கோரிக்கையும் பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து உங்கள் கோரிக்கையும் லட்சுமியின் பாதத்தில் வைத்து பூஜிக்கப்படும். அந்த வீடியோவும் இந்த சேனல்ல ஒளிபரப்பப்படும் என்று கூறி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.